இடது கைக்கு வேலை கொடுங்க. இடது கைக்கு நம்ம எப்படியெல்லாம் வேலை கொடுக்கலாம்? இடது கையால் எழுதவும் பயிற்சி எடுக்கலாம். முதல்ல எளிமையான வேலைகளை கொடுங்க. இடது கைக்கு என்னென்ன வேலை கொடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு காய்கறி வாங்குறீங்க, அந்த பையை வலது கையில் வைக்காதீங்க, இடது கையில் பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை, சாதாரண வேலைகள் இருக்கும். அதுக்கு இடது கைக்கு அந்த வேலை கொடுங்க. எல்லா ஏன்னா வலது கை வச்சு தான் நம்ம நிறைய வேலைகள் செஞ்சுட்டு வரோம். எல்லா வேலையுமே சின்ன வேலைகளை கூட வலது கை கொடுத்தீங்கன்னா எப்படி? இப்போ இடது கையால் கடினம் இடது கையால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது. சரி, அதுக்கு சாதாரண வேலையாவது கொடுக்கலாம்ல. எல்லா வேலையும் வலது வலது கைக்கு கொடுக்குறீங்க, கஷ்டமான வேலையும் வலது கைக்கு தான் கொடுக்குறீங்க, ஈஸியான வேலையும் வலது கை வலது கைக்கு தான் கொடுக்குறீங்க. இடது கைக்கு ஒரு வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இடது கையை பற்றி உங்களுக்கு என்ன நினைப்புனா அது ஒழுங்காக வேலை செய்யாது, அதால் சின்ன வேலை கூட செய்ய முடியாது அப்படின்னு இடது கையை பற்றின ஒரு தவறான புரிதல் உங்களுக்குள்ளே ஏற்பட்டுற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க. நீங்கள் இடது கைக்கு வேலை கொடுக்கலன்னா உங்களுக்குள்ளே ஒரு நினப்பு வந்துடும், இடது கையால் வேலை செய்ய முடியாது, அதால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது, அதால் சின்ன சின்ன வேலைகளை கூட செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. இப்போ வந்து பேப்பர் வாங்கிட்டு வரீங்க, நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வரீங்க, நாளிதழ் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பரை வந்து எடுத்துகிட்டு வரீங்க, வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா வலது கையில் வச்சுருக்காதீங்க, இடது கையில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இடது கைக்கு ஒரு வேலை கொடுங்க, ஒரு பழ ஒரு வழக்கத்தை, அதுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகளை கொடுக்கணும். அப்படி தான் நம்ம பழக்கப்படுத்தும். அப்படியே பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி அதுக்கப்புறம் அதால் என்னென்ன வேலைகளெல்லாம் செய்ய முடியும் படிப்படியாக தான் கொடுக்கணும். அப்புறம் எழுதுறதெல்லாம் வந்து ரொம்ப கடைசியாக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இடது கையை வச்சு அந்த மாதிரி ஏதாவது எழுதுகிற வழக்கம் அல்லது அதெல்லாம் அப்படி அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள். ஒரு பேக்கை தூக்கிட்டு வரீங்க, அப்போ வந்து அது வேற எடை எடை அதிகமாக இல்லை, அந்த பேக்கோட வெயிட்டே ஒரு ரெண்டு கிலோ தான் இருக்கும் அப்படின்னா அது இடது கைக்கு கொடுங்க, அந்த வேலையை இடது கைகிட்ட கொடுங்க. அந்த மாதிரி இடது கைக்கு ஒரு கவனம் செலுத்தணும். அது கவனம் செலுத்தாமல் தான் நம்ம அதை வந்து அலட்சியப்படுத்தி அதில் தான் அது வந்து சோம்பேறி ஆயிடுச்சு. அந்த இடது கை வந்து சோம்பேறி ஆயிடுச்சு. உடம்புக்குள்ளே ஒரு சோம்பேறித்தனம் பாருங்க. இடது கைக்கு ஒரு அதில் அதிலே ஒரு அநீதி. வலது கைக்கு மட்டும் எல்லா வேலையும் கொடுக்கறது, இடது கையை சோம்பேறியாகவும் செல்லமாகவும் வச்சுக்கிறது, ரொம்ப கொஞ்சிக்கிட்டு செல்லமாக வச்சுக்கிறது. அந்த மாதிரி இடது கைக்கு சின்ன சின்ன வேலைகளை எல்லாத்தையும் இடது கைகிட்ட கொடுத்துருங்க. வலது கைக்கு வலது கைக்கு கொஞ்சம் வலது கைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதுக்கு ஒரு அதுக்கு கஷ்டமான வேலைகளை கொடுங்க. அப்போ அந்த தூண்டப்படும் மூளை வந்து தூண்டப்படும். ஏன்னா வந்து எல்லா நம்ம உடல் உறுப்பு நம்ம செயல் எல்லாமே மூளையிலேருந்து தூண்டப்படும். நம்ம ஒரு செயலை செஞ்சோம்னா அதோட தூண்டுதல் வந்து மூளையை தூண்டும். நம்ம ஒரு பொருளை எடுக்கிறோம் எடுக்கிறோம் அப்படின்னா அது அது வந்து மூளையின் செயல்பாட்டோட தூண்டுதல் இருக்கும், ஒரு இணைப்பு இருக்கும். அது மாதிரி இடது கை வச்சு வேலை செய்யும்போது இடது கை செயல்பாடு சார்ந்த தூண்டுதல் மூளையில் ஏற்படும். அதனால் அதுவே நம்முடைய நமக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல விதமான நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். அதனால் இடது கைக்கு வேலை கொடுங்க, இடது கையை சோம்பேறியாக்காதீங்க. அதான் கை சமத்துவம்னு ஒன்று இருக்குது. கை சமத்துவம்னா வெறும் வலது கைக்கு மட்டுமே வேலை கொடுக்குறீங்க, இடது கைக்கு வேலையே கொடுக்குறதில்ல, செல்லமாக கொ அதை வந்து சோம்பேறி, அது கெட்டது செய்கிறீங்க. நீங்கள் நல்லது செய்யலை, கெட்டது தான் செய்கிறீங்க. நீங்கள் எதுக்கு அதுக்கு வேலை கொடுக்கலன்னா அதை சோம்பேறி ஆக்குறீங்க அப்படின்னா அதை குறைச்சி மதிப்பிடுறீங்க. அதால் வேலை செய்ய முடியாது, அதால் சின்ன சின்ன வேலைகளை கூட செய்ய முடியாது, வலது கை தான் சிறப்பாக செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக எது செய்தால் அதுக்கு மட்டுமே கொடுக்குறீங்க. அப்போ வந்து இடது கைக்கும் நீங்கள் சிறப்பாக செய்வதற்கான பயிற்சி கொடுக்கணும். கொடுத்தா தானே தெரியும் அது செய்யுமா செய்யாதான்ட்டு. அப்போது ஒரு ச ஒரு பாரபட்சமான ஒரு பார்வை உங்களுக்குள்ளே இருக்குது, உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது. அது மாதிரி பாரபட்சமாக பார்க்காம சமத்துவமாக பாருங்கள். இடது கையையும் சமமாக மதிங்க, இடது கையை குறைச்சி எடை போடாதீங்க, இடது கையை அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து கேவலப்படுத்தாதீங்க.